தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமணிவ பக்கத்தில மயிலுனா வெக்கத்தில, மாமணிவ பக்கத்தில மயிலுனா வெக்கத்தில, மழை பெஞ்ச சாரம் கொடை தூரம் எம்மா ஓ எம்மா ஓ எம்மா எம்மா ஓ எம்மா அம்மா. அர்த்தசாம நேரத்தில யாரும் இல்ல மோடத்தில, அர்த்தசாம நேரத்தில யாரும் இல்ல மோடத்தில, துணைக்கு இருக்கே கிட்டவாயேண்டி, துணைச்சு வந்து வேணா வேணா எங்க வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக வேணா, அச்சம் வந்து தடுக்க மிச்சம் வந்து வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு, நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு, தூண்டில் போட்டு என்னை இழுக்காதே, நானும் தேவையில்லை. கொஞ்சம் தள்ளி நில்லு, மைனா, மைனா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமணிவ பக்கத்தில மயிலுனா பக்கத்தில, மாமணிவ பக்கத்தில மயிலுனா வெக்கத்தில, மழை பெஞ்ச சாரம் கொடை நனைஞ்ச தூரம் ஓ எம்மா ஓ எம்மா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, நீ மனசுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
ஜோடியாத்தே போகலான்னு பாக்குறேன், வரவே மாட்டிக்கிறாங்க.
அப்படியா? அப்படியா?
ஆமா
யாரு வர மாட்டேங்கிறா?
சரி, எதுக்கு தேவையில்லாம அதெல்லாமா கேட்போம், அதெல்லாம் கேட்கவே மாட்டோம்.
அடியே, நந்தவனத்தை பார்க்கும்பொழுது எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு தெரியுமாமா?
மலர்கள்லாம் பாத்தியா எவ்வளவு அழகா பூத்து குலுங்குதுன்னு.
இந்த மலர்லாம் எப்படி பூத்து பூத்து குலுங்குது, அருமையா இருக்கா?
அதனால மலர்கள்லாம் உனக்கு பேர் தெரியுமாடி?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா?
அப்படியா?
ஆமா தெரியும் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியுமா? கேட்டா சொல்லுவியாடி?
ஏதோ சொல்லுவேன், சின்ன புள்ள பச்சை புள்ள, பூக்களை பார்த்து சொல்லுங்க, பதறாம சொல்றேன்.
அப்படியா? அப்படியா? அப்படியா?
அப்படிதான்.
அதோ பாரு சிகப்பா இருக்கே, அது என்ன பூடி?
அதுக்கு பேர் தான் செம்பு.
உன்னோட பெரிய வம்புடி. சிகப்பு பூ செம்பருத்தி பூடி.
ஆஹா,
அதோ பாரு வெள்ளையா இருக்கே, அது என்ன பூடி?
அதுக்கு பேர் தான் வெளுப்பு.
உனக்கு ரொம்ப கொழுப்புடி. வெள்ளை பூ மல்லிகை பூடி.
ஆஹா,
ஆமாடி. அதோ பாரு மஞ்சளா இருக்கே, அது என்ன பூடி?
அதுக்கு பேர் தான் மசப்புமா.
ஏய், நீ ரொம்ப பசப்பரடி.
ஆஹா,
மஞ்சள் பூ செவ்வந்தி பூடி.
அப்படியா?
ஆமாடி. அதோ பாரு கண்ட கண்டமா இருக்கு, அது என்ன பூடி?
அதுக்கு பேர் தான் கண்டாரொளி பூ.
ஏய் அடியே, கண்ட அரளி பூடி.
அதாம்மா சொல்றேன், கண்ட அரளி பூ,
கண்ட அரளி பூ.
கண்டாரொளி பூ.
ஏய், உன்னை திருத்தவே முடியாது.
அட விடுங்கம்மா, உங்களுக்கு நுழையுது, எனக்கு நுழைய மாட்டேங்குது.
ஏய், ஏண்டி ரொம்ப தவங்குறியா?
ஆமா ஆமாமா, எப்ப எப்பலாம் இல்ல, எப்ப வேணாலும் இருப்பேன்.
அப்படியா? எப்ப எப்பதான் இருப்பியா இருக்கு? எப்ப வேணாலும்.
ஆமா, அதுக்கு பேர் தான் தொங்கும் பூ.
அதோ பாரு தொங்கி கொண்டிருக்க, அது என்ன பூடி? ஏய், வாழைப்பூடி.
ஏமா வாழைப்பூ அப்படி இருக்குமா?
என்னடி வாழைப்பூ?
நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லம்மா.
அப்படியா? சரி பார்க்கலாம் பார்க்கலாம்டி, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
பாத்தரலாம். அனுப்பிடுறியா? பாவி
அடி,
வாச்சப்பா.
நீருடைய பார்க்கும் பொழுது
அப்படியே அப்படியே அவுத்து போட்டு அப்படியே துமக்கட்டின்னு போய்.
ஏய் ஏய் அடியே, பெண்கள்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும் முடி.
அதே பெண்கள்லாம் அடக்கம்னா இது, ஒடுக்கம்னா இது.
ஏய், ஆடையோட தாண்டி குளிக்கணும்.
வாங்கடா சிரிக்காத, அப்படின்னு தான் அப்புறம் நடிச்சு வர்ற மாதிரி.
அதனால
சே சிரிக்காதங்க, விடுங்க.
வந்து ஆடையோட தாண்டி குளிக்கணும்.
ஆடையுடன் குளிச்சா அலுப்பு இருக்காது, ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் புல்லு பிறக்காது.
ஏய் ஏய், ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காதுடி.
இருக்காதா?
ஆமாடி.
சரி வா, அப்படி பேசினா தான் வந்தாச்சு.
நீரோட பார்க்கும் பொழுது ஆமா
நம்ம வந்துட்டோம்ல, சட்டு புட்டுன்னு சுள்ளு சுருக்குன்னு ஒரு நாள் ஆட்டத்தை போட்டு புட்டு அப்பா வந்தோடனே கையில புடிச்சிட்டு வருவார்.
சொல்லுன்னு சுருக்கணும். அப்படியா? ஏய், என்ன தடி?
இல்ல அது வேலை அம்பு குச்சி அடிச்சு போடுவார் இல்லையா?
ஆமாடி. யாரு வெள்ளையும்
பக்தி பெருக்கில் எந்த ஊன் முருக அந்த பரவசத்தில் உள்ள உயிர் உருக. பக்தி எந்த ஊர் முருக அந்த பரவசத்தில் உள்ள உயிர் உருக சக்தியெல்லாம் திரண்டு சிவபெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவபெருக, அந்த சன்னதியே உந்தனுக்கு அடிபணியே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே. புலியின் தோலை உடலில் அணிந்த புனித கடலை போற்றி ஹரி ஓம் நமச்சிவாயே, நமச்சிவாயே நமச்சிவாயே ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே.
ஓம் நமச்சிவாய மகி, ஓம் நமச்சிவாய மகி, ஓம் நமச்சிவாய மகி. சக்தி கிரேதா திரேதா துவாவர் என்று கலியுகத்தில் மூன்று யுகம் முடிந்து நான்காவது யுகமாகப்பட்டது.
சுவாமி.
கலியுகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இருக்கின்ற நடப்பனே ஊர்வனே அசுவனை என்று ஈரேழு 80 லட்சம் ஜீவர்களுக்கும் யாம் வழிநடந்து பட்டி இந்த கைலங்கிரி மலையில் வந்திருக்கின்ற பொழுது நாத்தவளை திரும்புறமாக திருக்காமரை சிமை அலக்கூடிய மையூச அரக்கனாகப்பட்டவன் தாங்களுக்கு முன்பதாக அக்கினி மலத்தை அருந்தாமருந்து கொண்டார். அந்த நேரத்தில் என்னுடைய தவத்தை வெட்டி கீழே இறங்கி வந்து அத்தா தாங்களுக்கு முன்பதாக அக்கினி வளர்த்து அருந்தாமருந்த காரணம் என்று கேட்டேன். அதற்கு அண்ணன் தெரிவித்தால் இந்த பூலோகத்திற்கின்ற அரக்கர் கொட்டை யாவருமே 33 கோடி தேவர்கள் 46 ரிஷிமார்கள் கிண்ணர் கிருமர்கள் சொல்லக்கூடிய யாவருமே அரக்கர் கூட்டத்தை அழித்து விட்டார்கள். இருப்பது நான் ஒருவன், எனக்கு சாகாத வரம் என்று கேட்டால் ஒரு மனிதனாகப்பட்டவன் பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று நிச்சயமாக இருக்கும். தாங்களுக்கு சாகாத வரம் என்றால் எப்படி சாகாத வரம் என்று கேட்டேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தால் இந்த பூலோகத்தில் 60 வயதானே மூதாட்டி வயிற்றில் ஒரே கருவில் 7 பெண் குழந்தை பிறந்து 7 எல்லையில் காவல் தெய்வமாக அமர்ந்து ஒரு உருவம் பெற்று வந்தால் என்னுடைய உயிர் அழிக்க வேண்டும் என்று அன்னவன் சாகாத வரத்தை பெற்று சென்றான். ஆனால் வரத்தை பெற்று சென்றவன் தனக்கு நிகர யாரும் இல்லை என்று நானே கடவுள் நானே தெய்வம் என்று ஆண்கள் அழிக்கின்றார், ஆலயங்களை இடிக்கின்றார், கன்னி பெண்கள் போய் சூறாடுகின்றார். ஆண்டவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் தான் முடியும் சக்தி.
சுவாமி, அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
சக்தி, சக்தி, இந்த பூலோகத்தில் 107 அவதாரம் எடுத்திருக்கிறார். அதாவது துக்கை, பிடாரி, காளி, மாரி, பகவதி, பேச்சமல், சடச்சமல், ஆம்பாளம்மன், செல்லாண்டவன் சொல்லக்கூடிய 107 அவதாரம் எடுத்திருக்கிறார். ஆனால் 108வது அவதாரமாக எப்பொழுது தான் அவதாரம் எடுப்பேன் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டதல்வா? அதற்காக நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து மக்களோட மக்களாக சென்று வாழ வேண்டும். சக்தி,
அப்படி என்றால் எங்கு பிறக்க வேண்டும், யாரிடத்தில் பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்றால் நாட்டமலை தென்புறமாக தெலுங்காபுரி சீமையக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி 60 ஆண்டு காலமாக போகின்றது.
சுவாமி,
புத்திர பாக்கியம் இல்லாமல் அந்த அழகுமலையை குடிகொண்டிருக்கின்ற அரிராமக்காரனை தஞ்சம் என்று தரிசனம் செய்து வருகின்றார்கள். அந்த அரிராமக்கார கிருபையால் என்னுடைய சக்தியால் இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக நீ பிறக்கப்பட்ட சக்தி, மானிட பிறப்பாக பிறந்து ஏழை எல்லையில் சென்று காவல் தெய்வமாக வர வேண்டும்.
மானிட பிறவியாக எடுத்து ஏன் எல்லை கோட்டில் எங்கெங்கு அமர வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
சக்தி, இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறந்து ஏழை எல்லையில் காவல் தெய்வமாக சென்று அமர வேண்டும் என்றால் முதல் பிறப்பாக அந்த நாட்டமலை முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். இரண்டாவது பிறப்பாக திருவம்பூர் எல்லையில் திருவம்பூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். நான்காவது பிறப்பாக அந்த இருதல்பட்டி எல்லையில் இருதல்பட்டி முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். ஐந்தாவது பிறப்பாக வைத்தூர் எல்லையில் வைத்தூர் முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்து எல்லையில் கரும் மாரியாக சென்று அமர வேண்டும். ஏழாவது பிறப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற பெண்கள் எல்லாம் கேட்கின்றது வரம் மஞ்சள் குங்குமம் தாலி வரம் நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்கின்ற வரமாகப்பட்டது உன்னிடத்தில் வந்து கேட்பார்கள். எங்கே அமர வேண்டும் தெரியுமா? காவேரி கரையில் கொள்ளிட ஆற்றில் சென்று ஆயி மகமாயி சமயபுரத்து முத்து மாரியாக சென்று அமர வேண்டும். சக்தி, இப்படி ஏழு எல்லையில் காவல் தெய்வமாக அமர்ந்து ஒரு உருவம் பெற்று வந்தால் மயூச அரக்கனாகப்பட்டவனை உன்னால் அழைக்க முடியும்.
சுவாமி, இருந்தாலும் இந்த உலகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, தெய்வ சக்தி இல்லை என்கிறார்கள்.
சக்தி,
இப்படிப்பட்ட இந்த பூலோகத்தில் நான் அந்த மகிஷாசுர அரக்கனை எப்படி வதம் செய்து விட்டு வர முடியும் சுவாமி?
சக்தி, உனக்கே சந்தேகமா?
சுவாமி,
உலகத்தில் தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன, தெய்வ ஆலயம் என்றால் என்ன தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தெய்வ சக்தியை நிலைநாட்ட வேண்டும். இந்த பூலோக மக்களிடம் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லை என்று தாங்களுக்கு சிறிய சந்தேகம். உன்னுடைய சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் இந்த மந்தையில் 7 கரகமாக அமர் செய்திருக்கின்றேன். இப்பொழுது இந்த 7 கரகங்களுக்கு உயிர் உண்டாக்கி தருகிறேன். இப்பொழுது
அப்படியாகட்டும் சுவாமி. இருந்தால் எனக்கு பக்கத்துணையாக யார் அனுப்பி வைக்கிறீர்கள் சுவாமி?
சக்தி, இந்த பூலோகத்தில் எந்த ஒரு அவதாரம் எடுத்தாலும் சரி, இந்த பூலோகத்தில் உனக்கு துணையாக யாராவது ஒருவரை அனுப்பி வைப்பேன் அல்லவா?
சுவாமி, உண்மைதான்.
ஆனால் இப்பொழுது உனக்கு துணையாக அந்த அழகர்மலை 18 படி வருகிற பணம் கொல்லிமலையில் அமர்ந்திருக்கின்ற சின்ன கருப்பணம் உனக்கு துணையாக வருவார்கள்.
அப்படியா?
மூவரும் சேர்ந்து அந்த மயூச அரக்கனாகப்பட்டவனை அழிக்க வேண்டும். சக்தி,
அப்படியாகட்டும் சுவாமி.
சக்தி, இப்பொழுது வந்து அமர்ந்திருக்கின்றேன் 7 கரங்களுக்கும் மக்கள் மீது அருள் செலுத்தி அழைத்து உயிர் உண்டாக்கி தருகிறேன்.
சுவாமி,
இப்பொழுது யார் எங்கே?
அப்படியாகட்டும்.
பாலகா, உன்னுடைய தந்தை ஆதி பரமேஸ்வரன் அருள்பெற்று தாயாருடைய சத்தை பற்றி நீடோடி காலமாக வாழ்ந்திருப்பார்கள்.
தந்தையே.
இருந்தாலும் உன்னோட தாய் உமா மகேஸ்வரி இந்த பூலோகத்தில் மானிட பிறப்பாக பிறக்கப் போகின்றாள், மக்களோடு மக்களாக அமரப் போகின்றாள், அந்த மையூச அரக்கனை அழிக்கப் போகின்றாள். ஆகினால் இந்த மந்திர வந்திருக்கின்ற 7 கரங்களுக்கும் இங்கு இருக்கின்ற பெண்கள் மீது அருளாக அழைத்து 7 கரங்களுக்கு உயிர் உண்டாக்கி தர வேண்டும். இப்பொழுது.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் தூங்குறவங்களும் கொஞ்சம் எழுப்பி போடுங்க எல்லாத்தையும். சாமி அழைக்க போறோம். போட்டு மிதிச்சிருவாங்க, அப்புறம் சாமி ஆடி வர அவங்களுக்கு தெரியாது. இந்த சின்ன பிள்ளையெல்லாம் படுத்திருந்தாலும் தூக்கி மடியில படுக்க வச்சுக்கோங்க.
இப்பொழுது நமது ஊர் மந்தையில ஏழூர் எல்லை முத்துமாரியம்மனையும் அருளாக அழைக்கும் பொழுது ஆத்தா வேப்பிலக்காரி யார் மேல வேணாலும் அருள் கொண்டு ஆடி வரலாம். யாருக்கு சாமி வந்தாலும் தயவு செய்து பிடிக்க வேணாம் விடுங்க. அருளாக ஆடி வந்து இந்த 7 கரகத்துக்களை எடுத்து ஆடுவார்கள். ஏன்னா இந்த கரகமாகப்பட்டது சாதாரண கரகம் அல்ல, ஏழூர் எல்லை முத்துமாரியம்மனுடைய கரகம். இந்த கரகத்தை தொட்டாலே நம்மை பிடித்த கரகம் எல்லாம் விலகு என்பது ஐதீகம். யாருக்கு சாமி வந்தாலும் பிடிக்க வேணாம் விடுங்க. அருளாக ஆடி வந்து கரகத்தை எடுத்தாடட்டும். சாமி அழைக்கும் பொழுது யாரு தலையில முக்காடு போடக்கூடாது, முழங்கால கட்டக்கூடாது, காலில் மிதியடி அணிந்திருந்தாலும்.